மதுரையில தா கிருஷ்ணன் கொலை வழக்குன்னு ஒண்ணு.
ம்.
அதுல அழகிரி, மு க அழகிரி, அதாவது ஐயா கலைஞர் அவர்கள் மூத்த மகன் மு க அழகிரி முதற்கொண்டு முதல் குற்றவாளிகளா சேர்க்கப்பட்டாங்க.
ம். ம்.
மு க அழகிரி ஒரு இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு பின்னாடி வந்து ஏன் ரஞ்சித் வர்றாரு அப்படின்னு.
ம்.
ரஞ்சித் வந்து ஒரு புத்த மத அபிமானி.
ம்.
ஆஹ் ஐயா தோழர் தலைவர் தோழர்னு சொல்லலாம். பூந்தமல்லி, பூவிருந்தமல்லி, பூந்தமல்லியில வந்து பூவையார்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து ரஞ்சித்தே சொல்லியிருக்காரு நிறைய பேட்டியில, அவர் உயிரோட இருக்கிறப்போ நிறைய நிறைய பண்ணியிருக்காரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எல்லாத்தையும் படிக்க வச்சதுல இருந்து நிறைய பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி அது ஒரு மாதிரி இவரும் ஒருத்தர்
இப்ப அந்த மாரி இவ் ஆ இவர் மூலமா நெறைய பேர் ம்.
ஓப்பன் ஸ்டேட்மெண்டே கொடுத்திருக்காரு. ஆனா நாளைக்கு அவர் விடுதலை ஆகுறாருன்னு வச்சுக்கோங்க, நான் இல்ல அன்னைக்கு மாத்தி பேசினேன், மிரட்டப்பட்டதால வந்து நம்ம வந்து இப்படி சொன்னேன், உண்மையே இது நடந்தது இல்ல அப்படின்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை என்றால் அவர் நல்ல.
ம். ம்.
ஆனா இப்ப வரையும் ராமஜெயம் எப்படி கொலை செய்யப்பட்டார் திருச்சியில வாக்கிங் போன, சாதாரண காலையில இருந்துச்சு வாக்கிங் போனவர் இப்ப வரையும் எப்படி கொலை செய்யப்பட்டாரு, யார் இது மோட்டிவ், என்ன மோட்டிவ், எதுவுமே இல்லை, இதுவரை கண்டுபிடிக்கவே இல்லை.
ம். ம். இப்போ வரையும் அது தெரியல.
சிறந்த புலனாய்வுத்துறை வச்சிருக்கிறோம்.
ம்.
கிட்டத்தட்ட நம்ம திருமாவளவன் ஆகட்டும், இந்த எல்லாருமே வந்து புத்த மதம் ஆஹ் புத்த மதத்தை கொஞ்சம் நேசிக்கிறவங்க, அம்பேத்கரோட வழி வந்தவங்க மாதிரி, அவங்க அவர் கொள்கையை பின்பற்றுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி அதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா இவரு ஒருத்தர் தான், ஆம்ஸ்ட்ராங்கும் ஒருத்தர்
ம். Armstrong. அவரு சார்ந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் அவர் நல்லது பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு.
நல்லது பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப எல்லா பேர்த்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குங்க, ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் மாதிரி நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும்.
ம். ம்.
இப்ப நீங்க இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன், பூவையார் பூவையார் பூவை ஜெயமூர்த்தியார் இருப்பாங்க. பூவையார்.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் vengaitamil. Armstrong இருக்க இருக்க அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆளா தோண்டி தோண்டி எடுக்க எடுக்க எடுத்து வர மாதிரி ஒவ்வொரு ஆளா உள்ள போய்க்கிட்டே இருக்காங்க. யாரு என்னன்னு இப்போ வரையும் தெரியல. போலீஸ் அந்த அளவுக்கு தீவிரமா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ அது சம்பந்தமா தான் நம்ம பேச போறோம். ஆம்ஸ்ட்ராங்னா யாரு? என்ன மோட்டிவேஷன்னால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்படி அவர் கொலை பண்ணாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஏன் வணக்கம்.
வணக்கம்.
Armstrong ஆம்ஸ்ட்ராங்னா அவரு ஏன் அவரு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அவரு ரொம்ப பெருசா பேசுற அளவுக்கு அப்படி அவர் யாரு? என்ன பண்ணாரு?
Armstrong அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரு ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், தமிழ்நாட்டோட பிஎஸ்பி, அதாவது பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட
சரி. ம்.
மாநில தலைவர், பிஎஸ்பி மாநில தலைவர், மாநில தலைவரா தேசிய கட்சியில மாநில தலைவரா இருக்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா தமிழ்நாட்டுல வந்து மாறி இருக்கு அவருடைய இந்த மர்டர் கொலை சம்பவம்.
பிஎஸ்பி. ம். ம்.
ஆஹ் செல்வி மாயாவதி அவர்கள் கூட நேரடியா வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலியா செலுத்திட்டு போயிருக்காங்க.
ம். ஓகே. அந்த கட்சி அந்த கட்சி ஏன் தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய கட்சியா அது?
தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய கட்சியான்னு சொல்ல முடியாது. இப்ப வந்து அது இந்தியாவுல குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் பிஜேபி, அஞ்சு வருஷம் முலாயம் சிங் ஓகே அகிலேஷ் யாதவ்.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு இருபது வருஷம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
முன்னாடி மாயாவதி வந்து முதலமைச்சரா இருந்தாங்க.
ம்.
அவங்க தான் பிஎஸ்பியோட தேசிய தலைவர்.
ம்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு தேசிய கட்சியா வளர்ந்து வந்தாங்க.
ம்.
தமிழ்நாட்டிலயும் வந்து பெருசா வளரணும்னு வளர்ந்து வரணும்னு நெ- நினைச்சாங்க. நிறைய கட்சியோட கூட்டணி எல்லாம் வச்சிருந்த காலகட்டங்கள்லாம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டாயிரம் காலகட்டங்கள்ல ராமதாஸ் ஐயா, டாக்டர் ஐயா புதிய தமிழ் கிருஷ்ணசாமி, அப்புறம் நம்ம ஜான் பாண்டியன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர், அவங்க அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஒரு கட்சியை கட்சியெல்லாம் வந்து ஒண்ணு சேர்த்து தேசிய அளவுல பெருசா வளரணும்னு முயற்சி பண்ணாங்க.
ம்.
அந்த அந்த வகையில ஒரு பெரிய கட்சி.
ம்.
அந்த கட்சியில தலைவரா இருந்தவர் தான், மாநில தலைவரா இருந்தவர் தான் இப்ப Armstrong, கே Armstrong.
ம். அவர பத்தி வேற எதுவும் சொல்றதுக்கு இருக்காங்க?
வேற எதுவும் சொல்லணும்னா சொல்லலாம். அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 பெரிய தாதா, அண்டர் கிரவுண்ட் தாதா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நிறைய வந்து நிறைய அஹ், பிரச்சனைகளை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. நிறைய விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கலாகட்டும், கொலை வழக்குகள், கொலை முயற்சி வழக்குகள் எல்லாத்துலயும் அவர் மேல வழக்கு வழக்கு இருக்கு,
ம். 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 கேஸ் இருக்கு அவர் மேல.
கேஸ் இருக்கு. அது குறிப்பா வந்து அஹ், முக்கிய மூளையா செயல்பட்ட செயல்பட்டதா வந்து அஹ், அறிக்கை இருக்கு. அஹ் என்ன சொல்றது, ஆற்காடு சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடசென்னை முன்னாள் முன்னாள் தாதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொலை செய்யப்பட்டாரு.
ம். ம். ம்.
அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு முக்கிய மூளையா செயல்பட்டது ஆற்காடு சுரேஷ், சாரி நம்ம Armstrong தான் அப்படின்ட்டு அதான் மெயின் மோட்டிவா ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ல வந்து சொன்னாங்க, போலீஸே சொன்னாங்க.
ம். இப்ப இப்ப போலீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா, அவங்க மட்டும் சம்மந்தம் இல்ல. மூணு டீம் இருக்கு. அடுத்து அடுத்து அடுத்தடுத்து ஊராளா போய்க்கிட்டே இருக்காங்களே! அது எப்படி?
மூணு டீம் இல்ல, அது தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்காங்க. முதல் முதல் போலீஸோட அறிக்கையின்படி பாத்தீங்கன்னா ஆஹ் ஆற்காடு சுரேஷ், ஆற்காடு சுரேஷோட தம்பி, அதாவது பொன்னை பாலா, ஒரு பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதுல மெயின் வந்து இவர்தான், ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலா.
ம். ம்.
பொன்னை பாலாவுக்கு வந்து பர்சனல் மோட்டிவேஷன், அதாவது தன்னோட தன்னோட அண்ணனை வந்து கொன்னுட்டாரு, அதுக்கு பழி வாங்குறதா தான் நான் வந்து அவர் நினைவு நாள்லயே நான் வந்து இவரை கொன்னோம், சரி அவர் பிறந்த நாள் பிறந்த நாள்லயே நான் அவரை கொன்னோம் அப்படின்னு சொல்லி அஹ் அன்னைக்கே இவரை மர்டர் பண்ணணும் அப்படின்றதுக்காக Total planning first report இது.
ம். அவங்க அண்ணனோட ஓ! அவங்க அண்ணனோட பிறந்தநாள் அதே நாள்ல இவர கொன்றுருக்காங்க. அப்ப total planning. ம்.
ஆனா அடுத்தடுத்து வந்த த தகவல்கள் தான் ரொம்ப அதிர்ச்சி அளிக்க முடியாது இருக்குது. ஏன்னா இதுல கிட்டத்தட்ட ஒரு நாலு டீம் வந்து முனைப்பா இருந்திருக்காங்க.
ம்.
இது விரிவா சொல்லணும்னா இன்னைக்கு இன்னைக்கு அரெஸ்ட் ஆகி நேத்து அரெஸ்ட் ஆயிருக்க அஞ்சலி, ஆஹ் அவங்கதான் வந்து அதாவது பிஜேபியில இருந்திருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
சரிங்களா? பிஜேபியில ஒரு ஒரு பதவியில இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து வட்டிக்கு விடுறது, கந்து கந்து வட்டி, அப்புறம் சின்ன சின்ன வியா- வியாபாரங்கள் எல்லாமே.
ம். ம்.
இது எல்லாருமே வந்து கட்டு கட்டுக்கோப்பா அவங்க அவங்க கண்ட்ரோல்ல இருந்திருக்கு. இதுக்கு மொத்தமா வந்து புரொடெக்ஷன் பாதுகாப்பு இருக்கிறது. அ இன்னும் கொஞ்சம் சொல்ல மேல சொல்லப்போனா வந்து அஞ்சலையோட வலதுகரமா செயல்பட்டிருக்காரு ஆற்காடு சுரேஷ்.
ஓ! ம், ம்.
ஆற்காடு சுரேஷின் இறப்புக்கு பின்பு பார்த்தீங்கன்னா, இ- இவங்கள வந்து சுத்தமா இவங்கள்ட்ட எந்த கண்ட்ரோலும் இல்ல. டம்மி ஆக்கிட்டாங்க.
ஓ! அவர் இறந்ததுக்கு அப்புறம் இவரு இவங்க வந்து ஆ.
ஆமா, இந்த அம்மா அஞ்சலை வந்து நான் அஞ்சலைன்ற அவங்க பெண் தாதா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பெண் தாதான்னு.
ம்.
இவங்க இவங்களே ஓப்பன் டாக் விட்டுருக்காங்க. அவங்க இன்னைக்கு அவங்களோட வாக்குமூலத்துல ப- பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
ம்.
இது இந்த கொலை வந்து என்னைய ரொம்ப பாதிச்சிருச்சு. இதுக்கு நான் பழி வாங்கணும், பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு நான் அவரு ஆற்காடு சுரேஷ் இறந்த அன்னைக்கே நான் முடிவு பண்ணேன்.
ம். ம். ம், ம்.
அதன் காரணமா நான் வந்து கூலிப்படையை வந்து நான் நாடிய போதுதான், அப்ரோச் பண்ணும்போதுதான் எனக்கு நாலு டீம் உள்ள இருக்குது தெரிய வந்துச்சு.
ம். ம். ம்.
நாலு நாலு குரூப் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மோட்டிவ்ல Armstrong வந்து அ கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல இருந்தது எனக்கு தெரிய வந்துச்சு.
ம்.
இது எனக்கு வந்து ரொம்ப உதவிகரமா இருந்துச்சு.
ம். அவங்கலாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம்.
ஆ ஆமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இதற்கு வந்து நேரடியாக எந்த தொடர்பும் இல்ல.
ம்.
ஆனா ஆற்- ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலாவுக்கும் மற்ற அந்த கொலைக்கு கொலை செய்யப்பட்டவரும் அ உதவிய பணபலமும் மற்ற உதவிகளும் செஞ்சு செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஒத்துக்கிட்டாங்க.
ஒத்துக்கிட்டாங்க. ஓப்பன் ஸ்டே ஓப்பன் டாக்கே விட்டாங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க.
ம். ம். அப்ப அடுத்த ஒரு தம்பி ஆற்காடு சுரேஷோட தம்பி.
ம். பொன்னை பாலா.
அ அவருக்கு அடுத்து அடுத்த டீம் யாரு?
இன்னொரு ஏன்னா இந்த இப்ப இவங்க அஞ்சலியோட டீம் ஒண்ணு.
ம்.
இது இல்லாம இன்னொ இன்னொரு டீம். அதாவது என்ன சொல்றது, மயிலை சிவா.
ம்.
இவர் வந்து தமாகால பொறுப்புல இருந்திருக்காரு.
ஆ.
இவரு ஒருத்தர்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ஆ மலர்கொடி.
ம்.
அவங்களும் வக்கீலு. ஹரிஹரன்.
ம்.
அவரும் வக்கீலு.
ம்.
அதுல அருள்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, அவரும் அதிமுக கவுன்சிலரா வர்றாரு. அ அதிமுகல கவுன்சிலரா முன்னாள் கவுன்சிலரா.
அதிமுக. எத்தன கட்சிண்ணே உள்ள இணைஞ்சிருக்கு?
கட்சிய விடுங்க. எல்லா அதாவது இன்னைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரவுடிசமா இருக்கட்டும், இல்ல மத்த விஷயங்களாகட்டும், இந்த கட்சிங்கிறது ஒரு பவர் இல்லைங்களா?
ம்.
இப்ப நம்ம நம்ம Armstrongகே வந்து பார்த்தீங்கன்னா, அவரு அவரு தற்காப்பு கலையில சிறந்தவரு.
ஆமா. ம்.
நிறைய நிறைய விஷயங்கள் நல்லா போதுமான பணபலத்தோட தான் இருக்காரு. இப்ப கொலை செய்யப்பட்ட இடம் கூட அவர் ஒரு வீடு கட்டிக்கிட்டு கட்டி கட்டிட்டு இருக்க இடம் தான்.
ம், ம், ம்.
ஆ கட்டிட்டு இருக்க இடத்த பார்வையிட போறாரு. அந்த நேரத்துல சாப்பிட இது பண்ணும்போது சாப்பாடு உணவு உணவு அந்த கொண்டு போய் டெலிவரி செய்யற ஆள்களா தான் உள்ள போய் மர்டர் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ வந்து அரசியல் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பவர்.
ம்.
நம்ம இப்ப நம்ம இப்ப நோட்டு நோட்டு வாங்கிட்டு ஒரு லேபிள் ஒட்டுவோம் தெரியுங்களா? இது என்ன நோட்டு அப்படின்னு.
ஆமா, ஆமா.
அதுல கணக்கு நோட்டு, இந்த நோட்டுன்னு போய் எழுதும்போது அந்த லேபிள் இது ரொம்ப முக்கியம். அது மாரி அர- அரசியல் கட்சியில இருக்கோம்.
ம், ம்.
நான் ஒரு கட்சியில பிஜேபில இருக்கேன்.
ஆமா.
நான்
ஒரு கண் எப்பயுமே ஒரு க- கண்ணுல அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆளு.
கண்ணு இருக்குமாம். ஆனா அவரு பவர்ஃபுல்லான ஆளு பவர்ஃபுல்லான ஆளு.
ம், ம்.
ம். தேசிய கட்சியிலயும் இருக்காரு.
ம், ம்.
யாரும் நெருங்க முடியாது. அதுல அதாவது இப்ப ஆற்காடு சுரேஷ் தம்பியோட துணைப்பாலாவோட ஸ்டேட்மென்ட்ல பார்த்தீங்கன்னா, அவரு <unintelligible> அஞ்சு முறை வந்து அவர வந்து த- கொலை பண்ண வந்து ட்ரை பண்ணியிருக்கான்.
ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆ.
இந்த அஞ்சு அஞ்சு அட்டெம்ப்ட்லயும் வந்து அவரு தப்பிச்சு நாலு அட்டெம்ப்ட்ல தப்பிச்சு, நாலா அஞ்சாவது அட்டெம்ப்ட்ல தான் அவர வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம்.
ம்.
இப்ப இவங்க அடுத்தடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா, இது இதோட நின்றும்னு நினைக்கிறீங்களா? அடுத்தடுத்து போகும்னு நினைக்கிறீங்களா?
இது கண்டிப்பா இதுக்கு முடிவே கிடையாது.
ம்.
ஏன்னா வந்து ஆ கொல்லப்பட்டவர் ச- கொல்லப்பட்டவர் பின்னாடியும் இதே மாரி ஒரு பேக்கிரவுண்ட் இருக்குல்ல.
ம்.
கொல்ல இப்ப கொல்றதுக்கே இவ்வளவு தூரம் வந்து நீங்க அ கஷ்டப்படும்போது, இப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு?
ஆமா. இல்லண்ணே, இப்ப எப்படின்னா, இப்ப ஒருத்தர் என்கவுண்டர் பண்ண
ஆ. அவரு தப்பிச்சு ஓடியதா சொல்றாங்க.
ம்.
ஆனா உண்மையான ரீசன் காவல்துறைக்கு தான் தெரியும்.
இல்ல அவரு இப்ப சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா, அப்ப அவர ஏன் கொன்னீங்க? அடுத்தடுத்து, அடுத்தடுத்து நெறைய விஷயங்கள அவர் சொல்லியிருப்பார்ல.
ம், ம், ம்.
அடுத்தடுத்து ஆளுகள கை காட்டியிருப்பார்ல.
அதான் போலீஸ் த- போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அ தப்பிச்சு ஓட முய- முயற்சி பண்ணாரு திரு வேங்கடம் அப்படின்றவரு.
ம்.
அதனால வந்து அவர என்கவுண்டர் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதுக்கு மேல என்ன நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
இப்ப இது அவரு அடுத்தடுத்து கட்சி தரப்ப பெரிய, பெரிய ஆளுகள்லாம் இதுல இருக்காங்க. அவங்கலாம் வெளிய சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வரையும் ரஞ்சித் அவர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காரு.
ரஞ்சித் அவர்கள் மட்டுமல்ல அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்கவே அ கொலை செய்யப்பட்டவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
ம். பெரும்பான்மையாக வாழக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
சோ எல்லாருக்கும் ஆதங்கம் இருக்கத்தானே செய்யும். அவர் தரப்புலயும் ஒரு நியாயம் இருக்கும்.
இல்ல அவங்க அவரு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய கேங்ஸ்டரா இருந்திருக்காரு அப்படின்னாலும், இன்னொரு சைடு அவரு சார்ந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் அவர் நல்லது பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு.
அ நல்லது பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. அதே மாரி பார்த்தீங்கன்னா, இப்ப எல்லா பேத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குங்க. ஒரு பிளஸ், ஒரு மைனஸ் மாரி நெகட்டிவ்வும் இருக்கும், பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கும்.
ம். ம்.
இப்ப நீங்க இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன். பூவையார் பூவையார் பூவை ஜெகன்மூர்த்தியார்ன்னு சொல்லுவாங்க. பூவையார்ன்னு அழைக்கப்படுவாங்க அவரு என்ன சொல்றது? பூந்தமல்லி பூவிருந்தமல்லி பூந்தமல்லியில வந்து பூவையார்ன்னு ஒருத்தர் இருந்தாரு.
ம்.
அவரு வந்து ரஞ்சித்தே சொல்லியிருக்காரு நெறைய பேட்டியில. அவரு உயிரோட இருக்கப்ப நெறைய நெறைய பண்ணியிருக்காரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எல்லாத்தையும் படிக்க வச்சதுல இருந்து நெறைய பண்ணியிருக்காரு. அந்த மாரி அது ஒரு மாரி இவரும் ஒருத்தர்.
இப்ப அந்த மாரி இவ்- ஆ இவர் மூலமா நெறைய பேர் வளர்ந்திருக்காங்க. அந்த சமுதாயத்த சேர்ந்தவங்க நெறைய பேரு வளர்ந்து வந்திருக்காங்க.
ஆ வளர்ந்து வளர்ந்து- வளர்ந்திருக்காங்க.
ஆ உதவிகள் பண்ணியிருக்காரு. அதனால இல்லன்னா இந்த இவ்வளவு பெரிய போஸ்டிங்லாம் குடுக்க மாட்டாங்க.
ம். ம், ம்.
சோ பண்ணியிருக்காரு. இந்த கொலை மோ- இந்த இந்த மோட்டிவ்ல நான் என்ன சொல்றது, இந்த கந்து வட்டி, மாமூல் வசூல் வசூல் பண்றது, ஆஹ் எல்லாத்துக்கும் மேல தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னு ஆசைப்படுறது.
ம்.
வட சென்னை உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, நார்த் மெட்ராஸ் வந்து சொல்ல தேவையில்லை எல்லா விஷயத்துலயுமே. அதுக்காக அவங்க அந்த மக்களை நான் அங்க வாழ்ற மக்களை சொல்லல. நார்த் மெட்ராஸ்னா ஒரு திருநெல்வேலினா பயங்கரமா வந்து அருவா அதெல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு நம்ம பொறுத்த நார்த் மெட்ராஸ்னு வைப்போம், பயங்கரமான ரவுடிசமான ஊர் தான், அடிக்கடி மர்டர்லாம் நடக்கும்.
ம். ம். அத வச்சு ஊர்பட்ட படங்கள்லாம் வந்து வடசென்னை மட்டுமா வந்திருக்கு.
ஆஹ் படம் வட சென்னை வந்துருச்சு.
நெறைய படங்கள் வந்துருச்சு.
ஆஹ் நல்லா ஆ, அந்த அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பெ- கொலை கொலை செய்யப்பட்டவர் பெரிய ஆள் தான். அவர் ஆபீஸ்லயே கூட புதைக்கிறதுக்காக இடம் கேட்டாங்க, ஆஹ் கொடுக்கல.
ம். ம்.
கடைசியா புத்த மத அடி நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புத்த மத வழக்கப்படிதான் அவர் இறுதி சடங்கு செய்யப்பட்டது.
ம், ம், ம்.
இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு பின்னாடி வந்து ஏன் ரஞ்சித் வர்றாரு அப்படின்னு?
ம்.
ரஞ்சித் வந்து ஒரு புத்த மத அபிமானி.
ம்.
ஆஹ் க- ஐயா தோழர் தலைவர் தோழர்னு சொல்லலாம், தலைவர் தான், கட்சி தலைவர், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் ஆகட்டும், இந்த எல்லாருமே வந்து புத்த மதம் ஆஹ் புத்த மதத்தை கொஞ்சம் நேசிக்கிறாங்க.
ம்.
அம்பேத்கரோட வழி வந்தவங்க மாதிரி அவங்க அவர் கொள்கையை பின்பற்றுவாங்க.
ம், ம், ம்.
அப்படி அதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா இவரு ஒருத்தர் தான், ஆம்ஸ்ட்ராங்கும் ஒருத்தர்.
ம். Armstrong. இப்ப அந்த முறைப்படி தான் அவர வந்து அடக்கம் பண்ணி.
அவர் இறுதி இறுதி சடங்கு நடந்துச்சு.
ம்.
ஸோ எல்லாம் இதை வச்சு பார்க்கும்போது இந்த விஷயம் இப்படி நிற்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா தமிழகத்துல கள்ளக்குறிச்சி சாராய குடிச்சு நூத்தி இருபது பேர் செத்து அந்த பிரச்சனை முடிஞ்சு முடியாததுக்குள்ள அதை என்ன சொல்றது, மிகப்பெரிய தேசிய நாளிதழ்கள் ஆகட்டும், இந்த தமிழ்நாட்டுல இருக்க பெரிய பெரிய நாளிதழ்கள் ஆகட்டும், எல்லா நாளிதழுமே எந்த விஷயத்தையும் இந்த விஷயத்தை தானே பெருசா பேசுறாங்க.
ம். ஆமா.
ஏதோ இப்போ நடந்தது நார்த் மெட்ராஸ்ல, ஆனா அஹ் இப்போ இப்போ ஏதோ தமிழ்நாட்டிலேயே பெரிய பிரச்சனை உண்டான மாதிரி இதை பெரிய பிம்பமாக காட்டினாங்க.
ம். ஆமா. இப்போ வரையும் அது அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்ன வரையும் அது நிக்கிற மாரி தெரியல.
அதுதான் போயிட்டு இருக்கு. அதுதான் நம்ம பேசுறதுக்கு உண்டான காரணமும் கூட அதுதான்.
ம்.
பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. ச- சட்டம் ஒழுங்கு சீர்குலை நீங்க பேசிட்டு இருக்கும்போதே இப்ப இதை படிச்சுட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா இப்ப இங்க மதுரையில வந்து இப்ப நான் நாம் தமிழர் கட்சி தலைவர் அவர் கொலை கொலை செய்யப்படுகிறாரு.
ஆமா.
அது அங்கங்க நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஸோ முதல்வர் அவர்கள் கூட அவசர அவசரமா ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம்லாம் கூட்டி பேசிட்டு இருக்காரு. சட்டம் ஒழுங்கு இது சீர்குலைவு மாதிரி தான், இது ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி பெரிய பிரச்சனைகள் உருவாகலாம் வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ஆனா இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பெரிய அரசியல் தலைவர்களும் இந்த பிரச்சனைய பெருசாக்க கிடையாது.
இல்ல
மக்களா சேர்ந்து அந்த அந்த சமுதாய மக்களா சேர்ந்து தான் இது ஏதாச்சும் நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ற விஷயம் இதுதான்.
இல்ல இல்ல எல்லா கட்சியிலும் கேட்கிறாங்க.
ம்.
எடப்பாடி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கேட்கிறாரு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, Armstrong கொலை வழக்கு அப்படின்னு தான் கேட்கிறாங்க ஒழிய, இதை வந்து ஒரு பின்புலமா இருந்து இவர் கண்டிப்பா நியாயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு யாரும் நிக்கலாம்.
இது அவங்களும் ஒரு பேட்டில அரசியலா சொல்ற மாரி தான் சொல்றாங்க.
ரஞ்சித் நிக்கிறார். ஆமா. சொல்றாங்க.
பேச்சுல என்ன பேசணுமோ அத பத்தி தான் பேசணும்.
ஆமா.
இதுல வந்து அடுத்து நமக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்ற விஷயம் வந்து இனி போக போக தான் நமக்கே தெரியும்.
ஆனா சம்பந்தப்பட்ட கட்சிகள் எல்லாமே யார் யாரு வந்து கட்சியில இருந்தாங்களோ எல்லா பேத்தையுமே டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. இப்ப அஞ்சலின்றவங்கள கூட க- கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க.
ஓ! ஆ.
அஹ் அதிமுக கவுன்சிலரா இருந்தவர் கூட அஹ் எடப்பாடி ஐயா வந்து த- தொண்டை தகுதி அஹ் என்ன சொல்றது, அஹ் அடிப்படை தொண்டர் பதவியில இருந்து கூட நீக்கிட்டாங்க.
நீக்கிட்டாங்க. தொண்டர் பகுதியில இருந்து நீக்கிட்டாங்களா?
நீக்கியிருக்காங்க.
கட்சியில இருந்து தூக்கிட்டாங்க.
இது நீக்கிறது சேர்க்கிறது அதெல்லாம் நம்ம கட்சியில நீங்க நம்ம பார்க்க
அதெல்லாம் <laughs> இப்போதைக்கு அந்த மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்ற மாரி போய் பண்றது.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிறது.
சேர்த்துக்கிறது வச்சுக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நீங்க குற்றவாளின்னு சொல்றோம்.
ம்.
குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி கிடையாது.
ஓ!
இப்ப நீங்க ஆற்காடு சுரேஷ் ஓபன் ஸ்டேட்மெண்டே கொடுத்திருக்காரு.
ம்.
ஆனா நாளைக்கு அவர் விடுதலை ஆகுறாருன்னு வச்சுக்கோங்க, நான் இல்ல அன்னைக்கு மாத்தி பேசினேன், மிரட்டப்பட்டதால வந்து நம்ம வந்து இப்படி சொன்னேன், உண்மையே எது நடந்தது இல்ல அப்படின்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை என்றால் அவர் நல்லவர் தானே, அவர் கட்சியில சேர்த்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ம். ம்.
அதுதான் நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம் கலாச்சாரமே ஆகும்.
<laughs>
இப்ப நீங்க இன்னும் இன்னும் முத்து பாத்தீங்கன்னா மதுரையில தா கிருஷ்ணன் கொலை வழக்குன்னு ஒண்ணு.
ம்.
அதுல அழகிரி, மு க அழகிரி, அதாவது ஐயா கலைஞர் அவர்கள் மூத்த மகன் மு க அழகிரி முதற்கொண்டு முதல் குற்றவாளிகளா சேர்க்கப்பட்டாங்க.
ம். ம்.
மு க அழகிரி, ஒரு முபாரக் மந்திரி, ஆஹ் S R Gopi, P S Manna, எல்லாரும் இவங்க எல்லாரும் பிற்காலத்துல எல்லாரும் ஒட்டுமொத்தமா விடுதலை ஆனாங்க திமுக ஆட்சியில.
ம். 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 ம்.
அது திமுக ஆட்சியினாலன்னு சொல்லலாம், திமுக ஆட்சியில இருந்தப்ப விடுதலை ஆனாங்க, ஒட்டு மொத்தமா விடுதலை ஆனாங்க.
ம். ம்.
எல்லாருமே கட்சியில பெரிய பெரிய போஸ்டிங்ல அதன் அதன் பிறகு பெரிய பெரிய போஸ்டிங்ல வந்தாங்க.
ம்.
இப்ப அவங்க மேல குற்றம் நிரூபிக்கப்படலாம்.
இப்ப
டாக்டர் கொலை பண்ணது யாருன்னு இதுவரையும் தெரியல.
இப்ப வரைக்கும் தெரியல.
இப்ப வரையும் கேஸ் கோயிங் ஆன். இப்ப நம்ம ராம ஐயா நேரு தம்பி ராமஜெயம் கொலை வழக்கு மாதிரி தான்.
அ.
நம்ம தேவைப்பட்டா ரேடார் வச்சிருக்கோம், சிசிடிவி கேமரா ஏகப்பட்டது வச்சிருக்கோம்.
ம்.
ஆனா இப்ப வரையும் ராமஜெயம் எப்படி கொலை செய்யப்பட்டார் திருச்சியில வாக்கிங் போன, சாதாரண காலையில இருந்துச்சு வாக்கிங் போனவர் இப்ப வரையும் எப்படி கொலை செய்யப்பட்டாரு, யார் இது மோட்டிவ், என்ன மோட்டிவ், எதுவுமே இல்லை.
ம். ம். இப்ப வரையும் அது தெரியல.
இதுவரை கண்டுபிடிக்கவே இல்லை. சிறந்த புலனாய்வுத்துறை வச்சிருக்கோம்.
ம்.
கிட்டத்தட்ட நம்ம என்ன சொல்றது, சிபி சிஐடின்னு ஒண்ணு இருக்கு, சிபிஐன்னு இருக்கு, ஐபின்னு ஐபின்னு ஒண்ணு இருக்கு, நிறைய இருக்கு.
ம்.
ரா வச்சிருக்கோமா, ராவோட விடுங்க, அது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல போயிட்டு இருக்கு.
ம்.
அது எவனாவது எவனாவது சுட்டு செத்தா மட்டும்தான் அப்ப ரா ஒண்ணு இருக்கிறதே சொல்லுவான்.
ம்.
இந்த மாதிரி இருக்கு. இவ்வளவு புலனாய்வு துறைகள் இருந்தும் இது இல்லாம ஸ்பெஷல் டீம் ஒண்ணு இருக்கு, உளவுத்துறை.
ம்.
நீங்க இப்ப வந்து இப்போ இப்ப நம்ம நம்ம வந்து ஒரு ஆபீஸ் வச்சிருக்கோம், நம்ம நம்ம மோட்டிவ் பண்ணி நம்மளை போட வராங்கன்னு வச்சுக்கோங்க. இது கூட உளவுத்துறை, உளவுத்துறை தெரியாம எதுவுமே நடக்காது.
ம்.
அப்ப இந்த Armstrong ஏன் சொல்ல வரேன்னா, Armstrong கொலை வழக்குலையும் கூட
ம்.
உளவுத்துறை தன்னை மோப்பம் முடிச்சிடக்கூடாதுன்னு எல்லாமே வெளியவே, அதாவது அவுட் ஆஃப் the சிட்டிலேயே பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை வந்து அவங்க அஞ்சலைங்கிறவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களோட அவங்க வாக்குமூலத்துல சொல்லியிருக்காங்க.
ம்.
நாங்க எல்லாமே வந்து உளவுத்துறை உளவுத்துறை எவ்வளவு நோட்டம் போட்டிருக்காங்க. Armstrong மர்டர் பண்ணணும்னா உளவுத்துறை கண்ணுல இருந்து கூட நம்ம தப்பிக்கணும்.
ம்.
நமக்கு பிளான் பண்றது தெரிஞ்சா உளவுத்துறை ரிப்போர்ட் போயிடும்.
ஓ! ஓ!
சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் போயிடும், கூப்பிட்டு வார்ன் பண்ணிடுவாங்க, அவங்க இதாயிருவாங்க.
ம்.
ஸோ பக்கா pre plan murder, pre plan execution கூட சொல்லலாம்.
ம். ம்.
நல்லா பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்கிருக்காங்க. இவரோட வளர்ச்சியை பிடிக்காதவங்க.
இவர் வளர்ச்சி தான் இவரோட இப்ப ஒரு கொன்னதுக்கு முழு காரணமே.
அது இதுக்கு கன்க்ளூஷன் சொல்லணும்னா, ஒரு பக்கம் பொன்னை பாலாவுக்கு அண்ணன், இன்னொரு பக்கம் அஞ்சலைக்கு வந்து வலதுகரம், இன்னொரு பக்கம் அதே மாதிரி இன்னொரு ரெண்டு டீமுக்கு அவங்களுக்கும் பின்புலமா இருந்திருக்காரு.
ம். ம்.
ஓகேங்களா? இவ்வளவு இருந்து அந்த மயிலை சிவா, மயிலை சிவான்னு ஒருத்தர் தாமாக சாரி ஆ ஆமா மயிலை சிவா மலர்கொடி வக்கீலோட மைய பையன், அவங்களுக்கு ஒரு மோட்டிவ்.
ம். ம். ம்.
இவ்வளவு பிரச்சனை பின்னாடி இருந்தாலும் மெயினா பார்க்க பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா அவரோட வளர்ச்சி.
ஓ!
அதோட வளர்ச்சி தான் அந்த கொலைக்கான பெரிய மோட்டிவா இருந்தது. இது கடுமையா கண்டிக்க கண்டி கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல நடந்துட்டு வன்முறை சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் நடந்துட்டு வந்து விரும்பத்தக்கது அல்ல. ரொம்ப வருந்துறேன் தான். நம்ம சாதாரண நம்ம யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. ஆனா நம்ம நமக்கு வந்து பயமா இருக்கு இல்லையா?
ம். ஆமா. அடுத்து இந்த மாரி நடந்துட்டே ஒவ்வொன்னா போயிட்டே இருக்கு அப்படின்றப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு.
பயமா
சரி. ஓகே மக்களே. சரிங்களா? அடுத்து இந்த கேஸ் சம்மந்தமா என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எப்படி எப்படி போகுது அப்படின்ற சம்மந்தமா நம்ம சேனல்ல அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டே தான் இருக்கும். நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவ லைக் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமா உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் இருந்தாலும் அத கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கான அண்ணன வச்சு நாங்க அதுக்கான ரீப்ளை என்னமோ அத நாங்க பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே.